ஐயா வணக்கம். இந்த திருக்கல்யாணத்துல கலந்து கொள்றதுனால மக்களுக்கு என்ன பயன்கள்?
சிவாய நம, நமச்சிவாய வாழ்க. பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு மனிதனுடைய கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாவே அதுக்குன்னு புண்ணியம் இருக்குன்ட்டு சொல்லி நம்ம புராணங்கள் இதிகாசங்கள் சொல்லியிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அம்மையப்பரனுடைய சிவன் பார்வதி அவங்களுடைய திருமணத்தில் கலந்து கொண்டு என்ன பாக்கியம் அடைந்தார்கள் அப்படிங்கிறத வந்து பெரிய புராணங்கள் வரலாறுகள் கூறுகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா வடதிசையில் திரு கைலாயத்தில் சிவன் பார்வதிக்கு திருமணம் செய்து அங்கே வந்து அதனுடைய மக்கள் கூட்டங்கள் முப்பெரும் தேவர்களின் முக்கோடி கூட்டங்களும் சேர்ந்து அந்த திசையே வந்து தென் திசைக்கு வந்ததாகவும் அந்த தென் திசை சமமாக நின்றதாகவும் நமக்கு வந்து உலகமே தாழ்வு நிலையை வந்து சமமாக செய்த இந்த திருக்கல்யாணம். அதனால் நமது கொற்றவை காளியினுடைய இந்த ஆலயத்தில் வருகின்ற 30/11/25 அன்று நாம் வந்து இந்த அம்மையப்பனுடைய திருக்கல்யாணத்தை கலந்து கொண்டு மக்கள் பேறு மற்றும் திருமண பாக்கியம், குழந்தை பேறு மற்றும் 16 செல்வங்களையும் இந்த அம்மையப்பனுடைய திருக்கல்யாணத்தில் கலந்து நீங்கள் பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.